வணக்கம். தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பரகுரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி ஆட்டவலே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். இன்றைக்கு வந்து நம்ம அந்த தர்ம சத்சங்கத்தில் ஒரு புது தலைப்பு ஆரம்பமாக போகிறது. மிகவும் முக்கியமான ஒரு தலைப்பு, ஹிந்து கலாச்சாரத்தினுடைய ஆதார அங்கம். அதில் வந்து பார்த்தோன்னா சனாதனுடைய தர்ம கிரந்தங்கள். அந்த தொடரில் இன்றைக்கு முதலாவது நாம் பார்க்க இருக்கிறது, அந்த பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு வந்து வேதம் அபௌருஷமானது என்று ஏன் கூறப்படுகிறது? அபௌருஷமானதுன்னா அதனுடைய அர்த்தம், வேதம் பற்றி எப்பொழுது அதை நிர்மாணிக்கப்பட்டது, இது போன்ற பல விஷயங்களை வந்து இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். முதலாவது கேள்வி, தர்ம சத்சங்கத்தின் இந்த இந்த முதல்ல இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆன்மீக அன்பர்களுக்கு சில விஷயங்களை நம்ம வந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம் இந்த தொடரை ஆரம்பிப்பதற்கு முன்பு. அது என்னன்னு பார்த்தோம்னா, லட்சக்கணக்கான வருடங்களாக நீடித்திருக்க நீடித்திருக்கக்கூடிய நம்முடைய பாரதிய உன்னத கலாச்சாரம் இன்றும் பின்பற்று இன்றும் வந்து பின்பற்றப்பட்டு வருகிறது. இதற்கு வந்து மூல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சாட்சாத் இறைவன் உருவாக்கிய அந்த வேதங்கள், அதனுடைய சைத்தன்யமயமான அந்த ஞான கங்கை, அதனுடைய ஆதாரத்தில் இந்த பாரதிய கலாச்சாரம் அமைந்ததுனால லட்சக்கணக்கான வருடங்கள் ஆகியும் அது வந்து இளமை குன்றாமல் என்றைக்கும் நித்தியமாக நூதனமாக விளங்குகிறது. இப்போ ம அதோட மனித வாழ்க்கையினுடைய தனிப்பட்ட சமூக நிதி சம்பந்தமான ராஷ்டிரிய தார்மீக மற்றும் ஆன்மீக இது போன்ற ஒவ்வொரு அங்கத்தையும் வந்து இந்த ஞான கங்கை பரிபூர்ணமாக்குகிறது.
ஒவ்வொரு அங்கத்தையும் முழுமையான ஞானத்தை அதற்கு வழங்குவதோடு ஒரு வளமான வியாபகமான ஒரு வாழ்க்கை முறையை அது வந்து நமக்கு கற்று தந்துள்ளது. அதனால இந்த ஞான கங்கையின் ஆதாரமான வேதங்கள் அதனுடைய மகத்துவத்தை அறிந்து கொள்வது ஹிந்துவாக பிறந்தவருடைய ஒவ்வொருவருடைய கடமையாகிறது. அது வந்து நம்ம அவசியம் அது பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். மனித பிறவினுடைய இறுதி லட்சியம் மோட்சத்தை அடைவது, இறைவனோடு ஒன்றிணைவது. இந்த மோட்சத்தை அடைவதற்கு வந்து பல வழிகள் வந்து தத்துவம், அதனுடைய தத்துவம் மற்றும் செயல்பாட்டு விளக்கங்கள் அவற்றை எல்லாம் உள்ளடக்கியது தான் வேதம். வேதம் என்பது வந்து அது ஈஸ்வரன், அதாவது இறைவனுடைய அனுபவத்தை, சுவானுபவத்தை, தர்மத்தினுடைய அனுபவத்தை தரவல்லது. வேதங்களுடைய நிர்மாணம், விஸ்தீரணம் மற்றும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த அனந்தமான முடிவில்லாத ஞானம் ஆகியவற்றை வந்து சிறிதளவு தகவல்கள் நம்ம தெரிந்து கொண்டா கூட நம்முடைய அந்த தர்மாபிமானம் மிக அதிக அளவு வளரும். அந்த தர்மத்தின் மீது நம்முடைய ஈடுபாடு அதிக அளவு மாறும். அதோட பாரதம் வந்து உலகத்துக்கே வந்து குலகுருவாக விளங்க வேண்டும், ஏன் வந்து அது மாற வேண்டும் என்பதற்கான விடையும் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் இது வந்து ஒரு முகவுரையாக இதை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன் வேதத்தை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும்? ஏன்னா பல பேர் அந்த கேள்வி எழும் இல்லையா, இப்போ இருக்கக்கூடிய இந்த நவீன யுகத்தில் வேதம் அது ஏதோ பழம் பஞ்சாங்கம், அதை வந்து நம்ம ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும்னு. இது அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கிறது. ஹிந்துவாக பிறந்த ஒவ்வொருவரும் அது வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது அவர்களுடைய தார்மீக கடமை. அதனால தான் இந்த தொடர் வந்து முக்கியமாக நம்ம இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறோம். அதில் முதலாவது கேள்வி வந்து வேதங்கள் ஹிந்துக்களினுடைய தர்ம கிரந்தம் என்பது மட்டுமே வந்து அதிகபட்சமான மக்கள் வந்து அவ்வளோதான் தெரியும் வேதங்கள்னா, அதற்கு மேலே வந்து அவர்களுக்கு தெரியாது. ஆனால் வேதம்னா அதனுடைய வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன, அது யாரால் எப்பொழுது நிர்மாணிக்கப்பட்டது, இது போன்ற பல விஷயங்கள் வந்து நம்ம இன்றைக்கு விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முதலாவது வேத அப்படின்ற அந்த வார்த்தை அது வந்து வித் அப்படின்ற அந்த தாத்துவிலிருந்து உருவானது தான் வேதா. அந்த வேதம்னா ஞானம், அதாவது ஞானேந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஞானம் எதுவோ, ஆதியும் அந்தமும் இல்லாத ஞானம் எதுவோ அதுவே அந் அத்தகைய ஒரு சத்தியமே வந்து வேதம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எதனுடைய இருப்பு எப்பொழுதும் உள்ளதோ அதுவே வேதம். ரிஷி முனிவர்களுக்கு வந்து இதை இது வந்து இந்த வேதங்களை முதலில் அவர்கள் கேட்டார்கள். அதாவது ஸ்ருதி அப்படின்னா வந்து கேட்டல் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் அந்த வேதங்களுக்கு வந்து ஸ்ருத் அப்படின்னா கே கேட்டல் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் அந்த வேதங்களுக்கு கூட ஸ்ருதி அப்படின்ற அந்த பெயரும் வந்து ஏற்பட்டது.
இப்போ வேதத்தினுடைய நிர்மாணம் அதை பற்றி நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். நாராயண தத்துவத்திலிருந்து படைப்பு தொழிலை செய்வதற்காக அந்த ஸ்ரீ விஷ்ணுவின் நாபியிலிருந்து அந்த பிரம்மதேவன் வந்து தோன்றினார். அவர் வந்து தன்னுடைய உற்பத்தி மற்றும் காரியம் பற்றின விஷயங்கள் சம்பந்தமாக அவருக்கு வந்து மனதில் சிறிது குழப்பம் ஏற்பட்டது. அப்போ அதை வந்து தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக அவர் என்ன செய்தார்? கடும் தவம் மேற்கொண்டார். அதுவும் சூக்ஷ்மமாக அந்த தாமரை தண்டின் உள்ளே சென்று அந்த நாராயண தத்துவத்திற்கு மிக அருகே சென்றார். அந்த சமயத்தில் அவருடைய அந்த தபோ சங்கல்பத்தினால் அவருக்குள் அந்த ஞானம் ஊற்றெடுத்தது. அதுவே வந்து வேதம் என வழங்கப்படுகிறது. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரம்மதேவன், அது அவருக்கு இன்னொரு பேர் வந்து பிரஜாபதி அப்படின்னு சொல்வார்கள். அந்த பிரஜாபதியினுடைய வெளி மூச்சாக விளங்குவது வேதம். அதனால அந்த அது வந்து அவர் உருவாக்கினார் அப்படின்றது கிடையாது. அவருடைய வெளிமூச்சுன்னா அது தானாக ஏற்பட்டது. அந்த வெளிமூச்சாக அந்த வேதம் விளங்குகிறது. இந்த படைப்பினுடைய அடி ஆழம் வரை நம்ம வந்து சென்று அதை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சில தத்துவ சிறிதளவு தத்துவத்தை நம்ம வந்து அடிப்படையாக நம்பித்தான் ஆக வேண்டும். அதையே வந்து அந்த ஆதி தத்துவத்தையே நம்ம வந்து பரமாத்மா, ஈஸ்வரன், மகாபூத் அப்படின்னு பல்வேறு பெயர்களில் வந்து நம்ம கூப்பிடுகிறோம். அத்தகைய அந்த பரமாத்மாவின் வெளிமூச்சே வந்து வேதம் அப்படின்னு பிருகதாரண்ய உபனிஷத் வந்து கூறுகிறது. அப்பிரயத்னேனைவ லீலான்யாயேன புருஷ நிஸ்வாஸ்வத் யஸ்மாத் மகதோ பூதாத் யோனேக சம்பவக. பிரம்மசூத்திர சாங்கர சங்கர பாஷ்யத்துல அத்தியாயம் ஒண்ணுல இது வந்து வருது. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, மனிதனுடைய வெளிமூச்சு அவன் வந்து எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் தானே சகஜமாக சுலபமாக வருகிறது, நடக்கிறது இல்லையா? அதே போலதான் அந்த பிரம்மதேவனுடைய வெளி மூச்சாக இந்த வேதம் விளங்குகிறது. அதாவது அவ்வளவு ஒரு சகஜமாக சுலபமாக அந்த வேதம் வெளிப்பட்டது அப்படின்றது தான் இதனுடைய தாத்பரியம். பிரகஸ்பதி பிரதமம் வாச்சோ அக்ரம் யத் பிரைரத் நாமதேயம் ததானா எதேஷாம் சிரேஷ்டம் எத எத ரிப் எதரிப்ரமாசித் பிரேணா ததேஷாம் நிஹிதம் குஹாவிஹி அப்படின்னு வந்து ருக்வேதம் மண்டலம் பத்து சூக்தம் எழுபத்தி ஒன்று ருச்சா ஒன்று அதில் வந்து இந்த ஸ்லோகம் வருகிறது. ருக்வேதத்தினுடைய இந்த சூத்திரம் பிரம்மதேவன் ரிஷிகள் ரிஷிகளுக்கு இந்த ஒரு உன்னத வேத ஞானத்தை எவ்வாறு வழங்கினார் அப்படின்ற ஒரு வர்ணனை வந்து இதில் வருகிறது. அதாவது இதனுடைய அர்த்தம் என்னன்னா, பிரகஸ்பதி வாணியின் சிரேஷ்ட அம்சம் வந்து சிருஷ்டியினுடைய ஆரம்பத்திலேயே ஏற்பட்டது. அதாவது படைப்பு தொழில் ஆரம்பிக்கும் பொழுதே அந்த வேதம் என்பது நாத ரூபமாக அந்த பிரம்மதேவனிடமிருந்து வெளிப்பட்டது, அவனுடைய வெளி மூச்சாகவே வெளிப்பட்டது.
அந்த ஞான ரூப வேதத்தினுடைய சிறப்பு மற்றும் உத்தம பாகம் ரிஷிகள் வந்து அவர்கள் அவர்களுடைய ஆழ் மனதில் தானே தோன்றியது, அதாவது மனதில் ஸ்புரித்தது அப்படின்னு வந்து கூறப்படுகிறது. உக்தம் து சப்த பூர்வத்வம் அப்படின்னு ஜெய்மினி, அது வந்து பூர்வ மீமாம்சா தர்ஷன் அத்தியாயம் ஒன்று பாதம் ஒன்று சூத்திரம் இருபத்தி ஒன்பதுல வந்து சொல்லப்படுகிறது. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, வேதங்களில் இந்த வார்த்தைகள் வந்து புதிது அல்ல, அவற்றை முன்பே பகவான் கூறியுள்ளான். பின்பு ரிஷிகள் மூ மூலமாக அவை வந்து வெளிப்பட்டன. அதாவது ரிஷிகள் எப்போ அதை கேட்டு அதை வந்து வேதத்தை உள்வாங்கி கொண்டு அதை வந்து வெளிப்படுத்தினார்களோ அப்பொழுதுதான் வேதம் வெளிப்பட்டது அப்படின்றது கிடையாது. அதற்கு முன்பே இருந்தது. அந்த சமயத்தில் ரிஷிகள் அதை வந்து அவர்கள் மனதில் அது வந்து ஸ்புரித்தது, அவர்கள் திரஷ்டா கண்டார்கள், அவர்கள் கேட்டார்கள் அப்படின்றது தெரிய வருகிறது. அதனால என்றைக்கும் நிலைத்திருக்கும் வேதங்கள் ரிஷிகள், அது வந்து ரிஷிகள் வந்து இறைவனுடைய சாட்சாத்காரம், அதாவது இறையானுபூதியை உணர்ந்தவர்கள். அதனால அவர்களுக்கு வந்து அவர்களுடைய மனதில் அந்த ஸ்புரித்தது, அதற்கான தகுதி பெற்றவர்கள் அவர்கள். ரிஷிகளுக்கு வந்து சாட்சாத்காரம் கிடைத்ததுனால தான் அவர்களுக்கு அந்த ரிஷி என்ற பெயரே ஏற்பட்டது அப்படின்னு வந்து நிருக்தம் அப்படின்ற கிரந்தம் வந்து அதை விளக்குகிறது. பகவானிடமிருந்து கிடைத்த ஸ்வயம்புவான அந்த வேதங்களுடைய ஞானம் ரிஷிகளுக்கு வந்து தவத்தின் மூலமாக பிரம்மதேவனிடமிருந்து கிடைத்தது. புராதன காலத்தில் ரிஷி முனிவர்கள் வந்து இறைவனிடமிருந்து வந்த இந்த ஞானத்தை கிரகித்து கொண்டனர். அதை வந்து அவர்கள் வாயால் ஓதி பாதுகாத்தனர். அதாவது வாயால சொல்லி சொல்லி அப்படித்தான் வந்து அது பரம்பரையாக வந்தது. அதற்கு பின்பு வரக்கூடிய காலத்தில் அது வந்து எழுதியும் வைத்தனர். வேதங்களுடைய பெருமை வந்து சப்த ரிஷிகளையே சார்ந்தது அப்படின்னு சொன்னா கூட அந்த ரிஷிகள் தான் வந்து அதை இயற்றினவர்களோ எழுதினவர்களோ கிடையாது. அவர்கள் வந்து திரஷ்டாக்கள் மட்டுமே. திரஷ்டாக்கள்னா கண்டவர்கள், அதாவது அந்த வேதத்தை கண்டவர்கள், வேதத்தை ஆழ்மனதில் கண்டவர்கள், கேட்டவர்கள் அப்படின்றதுதான் அவர்களுக்கு உரிய அந்த பெருமை. அடுத்து ஒரு கேள்வி வந்து வேதங்களை அபௌருஷேய அப்படின்னு சொல்கிறார்கள். அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, வேதம் என்பது எந்த புருஷனாலும் இயற்றப்படாதது, தானே தோன்றியது அப்படின்றது அதனுடைய அர்த்தம். இதற்கு வந்து சில குறிப்புகளை வந்து நம்ம பார்க்கிறோம். முதலாவது வந்து என்ன அப்படின்னா, தர்சன சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது, சப்தம் என்பது நித்தியமாக இருக்கக்கூடியது. சப்தத்திற்கும் அதனுடைய அர்த்தத்திற்கும் எப்பொழுதுமே அந்த சம்பந்தம் உள்ளது. வேதங்களுடைய சப்தம் எப்படின்னா நித்தியமாக எப்பொழுதும் இருக்கக்கூடியது. அதனால தான் அதை வந்து அபௌருஷமானது அப்படின்னு வந்து அது கூறப்படுகிறது.
அடுத்து இரண்டாவது என்னன்னா, வேதங்களில் உள்ள தர்மம் மற்றும் பிரம்மாவின் தர்க்கத்திற்கு அப்பாற்பட்ட ஞானத்தை மனிதனால் கூற இயலாது. அந்த வேதத்தினுடைய ஞானமும் அந்த பிரம்மாவினுடைய அந்த அதன் மூலமாக தரப்பட்ட அந்த ஞானமும் மனிதனால கூற இயலாது. அவை வந்து இந்திரியங்கள் புத்திக்கு வந்து அப்பாற்பட்டது அப்படின்னு கூறப்படுகிறது. அடுத்தது வந்து மூன்றாவது, ஞானத்திற்கு வந்து ஆறு பிரமாணங்கள் உண்டு. அதாவது ஞானம் எப்படி கிடைத்தது அப்படின்றதுக்கு வந்து ஒரு நிரூபணங்கள். அவை என்னன்னா பிரத்யக்ஷ, அனுமானம், சப்த, உபமானம், அர்த்தாபத்தி மற்றும் அனுபலப்தி அப்படின்றது ஆறு பிரமாணங்கள். ஆனா இந்த ஆறு பிரமாணங்களால் கூட வேதம் எப்பொழுது தோன்றியது அப்படின்னு அதனால கூற இயலவில்லை. அதனால வேதங்கள் அபௌருஷேயம் என்று கூறப்படுகிறது. இது பற்றி மீமாம்ச தர்சனத்தில் பல வலுவான சர்ச்சைகள், விவாதங்கள் இதற்காக கூறப்பட்டுள்ளன. அவர்கள் வந்து எண்ணிலடங்காத யுக்திவாதத்தை, அதாவது வேதம் அபௌருஷமானது, எந்த புருஷனாலும் இயற்றப்படாதது அப்படின்ற பல யுக்திவாதங்களை அந்த மீமாம்சையில் நம்ம வந்து பார்க்கலாம். அது வந்து விவாதத்திற்கு இடமின்றி அவர்கள் வந்து நிரூபித்துள்ளனர். வேதம் இறைவனாலும் உருவாக்கப்படவில்லை. அதுதான் வந்து இறைவன் எப்படி தான் தோன்றியாக ஆதியும் அந்தமும் இல்லாமல் எப்பொழுதும் இருக்கிறானோ அதே போன்று அவனுடைய வெளி மூச்சு காற்றாக விளங்கக்கூடிய வேதமும் அந்த இறைவனாலும் உருக்க உருவாக்கப்படவில்லை. அந்த இறைவன் எப்படி எப்பொழுதுமே நித்தியமாக இருந்தானோ அதே போல இருக்கிறானோ அதே போல அந்த வேதமும் இருந்து வந்துள்ளது அப்படின்றது இதுல இருந்து தெரிகிறது. அதாவது அது வந்து ஸ்வயம்பு, ஆதி அந்தம் இல்லாதது, அனாதி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆதிசங்கர் பகவத் பாதாளும் வந்து வேதம் அபௌருஷமானது அப்படின்றத கூற்றை வலியுறுத்தி கூறுகிறார். அடுத்து இன்னொரு கேள்வி, வேத நிர்மாணம் பற்றி வேறு சில கருத்துகளும் உள்ளனவா, அது பற்றியே தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா வேதம் பற்றி பல்வேறு தாரணாக்கள் உள்ளன. அதாவது பருவே பல்வேறு கருத்துகள் வந்து அது எப்படி நிர்மாணமானது அப்படின்ற அந்த கருத்து மாறுபாடுகள் உள்ளன. அதில் சிலவற்றை வந்து நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். ஒரு பிரமாணப்படி வந்து வேதம் என்பது பிரம்மனுடைய நான்கு முகத்திலிருந்து அந்த நான்கு வேதங்களும் வெளிவந்தன அப்படின்னு ஒரு கூற்று. அதோட பிரம்மதேவன் வந்து தன்னுடைய பதினாலு மானச புத்திரர்களுக்கு இந்த வேதத்தை வேத ஞானத்தை கொடுத்து அவர்கள் மூலமாக இதை பிரச்சாரம் செய்தார் அப்படின்ற அந்த கருத்தும் அதில் இருக்கு. அடுத்து இன்னொரு கருத்துப்படி அக்னியிலிருந்து ருக்வேதம், வாயுவிலிருந்து யஜுர்வேதம் மற்றும் சூரியனிலிருந்து சாமவேதம் உருவாயின அப்படின்னு ஒரு கருத்து உள்ளது. மூன்றாவது, வேதங்களின் உற்பத்தி ஓம்காரமான அந்த பிரணவத்திலிருந்து வந்தது அப்படின்னு வந்து புராணங்கள்ல கூறப்பட்டுள்ளது. முதலில் ஒரே ஒரு வேதம் தான் இருந்தது, இந்த மாதிரி நான்கு கிடையாது, ஒரே ஒரு வேதம் தான். அது வந்து ஓங்கார ஸ்வரூபத்தில் உள்ளது அப்படின்னு மகாபாரதத்திலும் அது பற்றின குறிப்பு வருகிறது.
ஒரு பிரிவின்படி அந்த ஓங்காரத்திலிருந்து காயத்ரி மந்திரம் உருவானது. அதனால அந்த காயத்ரி மந்திரம் என்பது வேதங்களின் சாரம் அப்படின்னு கருதப்படுகிறது அப்படின்னு ஒரு கருத்து. அடுத்து ஒரு கேள்வி வந்து வேதங்களுடைய நிர்மாணம் பற்றி, அதாவது அது எப்பொழுது அது வந்து யாராலையும் நிர்மாணிக்கப்படவில்லை, அதற்கு வந்து காலத்திற்கு அப்பாற்பட்டது, அது எப்பொழுது தோன்றியது என்பது யாருக்கும் தெரியாது அப்படின்றத நம்ம தெரிந்து கொண்டோம். அதோட அது யாராலும் இயற்றப்படவில்லை என்பதை வந்து நம்ம புரிந்து கொண்டோம். இப்பொழுது வேதங்களின் நிர்மாண காலத்தை பற்றி சற்று விரிவாக நம்ம வந்து தெரிந்து கொள்வோம். இப்போ வேதங்கள் யாராலும் நிர்மாணிக்கப்படவில்லை, அபௌருஷேயம் அப்படின்றத பார்த்தோம். அதனுடைய இருப்பு உலக ஆரம்பத்தில், இந்த படைப்பு தொழில் எப்பொழுது ஆரம்பித்ததோ அப்பொழுதிலிருந்தே இருந்து இருந்து வந்துள்ளது அப்படின்னு நம்பப்படுகிறது. இதில் முதல் யுகம் எது அப்படின்னா சத்தியயுகம். அந்த சத்தியயுகத்தில் வந்து எல்லோருமே சாத்வீகமான மக்களாக, அதிக ஆன்மீக நிலையில், அதிக உன்னத நிலையில் இருப்பவர்களாக இருந்தனர். அந்த சமயத்திலும் அந்த வேத அமைப்புப்படி அவர்கள் தங்கள் வாழ்க்கை முறையை அமைத்து கொண்டார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த சத்தியயுகம் ஆரம்பிக்கும் பொழுதே வேதம் இருந்தது. சத்தியயுகத்தோடு ஆரம்பித்தது என்பது கிடையாது. சத்தியயுகம் இருக்கும் பொழுதே அந்த வேதம் இருந்தது, அவர்கள் வந்து அதை ஓதினர் அப்படின்றது தெரிய வருகிறது. அதனாலதான் வேதத்தை அனாதி, அது வந்து காலத்திற்கு அப்பாற்பட்டது அப்படின்னு வந்து சொல் சொல்கிறோம். அடுத்து சங்கர பகவத் பாதாள் இது பற்றி என்ன சொல்கிறார் அப்படின்னா, எல்லா படைப்புகளுமே வேதத்திலிருந்தே தோன்றியவை. புராதன சாஸ்திரப்படி அந்த கல்ப சாஸ்திரம் அந்த கணக்குப்படி பார்த்தோம்னா படைப்பு தொழில் ஆரம்பித்து எவ்வளவு வருடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தி இரண்டு அரப் மூன்று கோடி முப்பத்தி நான்கு லட்சம் தொண்ணூத்தி ஒன்பது ஆயிரம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகின்றன படைப்பு தொழில் உருவாகி. சம்பூர்ண வேதராசி வந்து படைப்பின் ஆரம்பத்திலேயே இருந்தது என்பது வந்து நமது சித்தாந்தம். வியாச ரிஷி வந்து துவா துவாபர யுக முடிவுல தான் அந்த ஒன்றேயான வேதத்தை நான்கு பகுதிகளாக பாகுபாடு செய்து வகுத்து தந்தார். அந்த ரிக், யஜூர், சாம, அதர்வ அப்படின்னு நான்கு வேதங்களாக ப பகுத்து நமக்கு வந்து தந்தார். அது வந்து எந்த அதனுடைய காலம் என்ன அப்படி அந்த பகுத்து தந்த காலத்தை பார்த்தோம்னா கூட அது வந்து கலியுக ஆரம்பம். இப்போ வந்து கலியுகம் ஏறத்தாழ ஆரம்பித்து ஐந்தா ஐயாயிரம் வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. அதனால அந்த ஒன்றேயான வேதம் நான்காக பகுத்து பகுக்கப்பட்டதே வந்து ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்றது வந்து இதன் மூலமாக தெரிய வருகிறது. வியாச பகவானால் பகுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு இந்த கருத்தை வந்து குருதேவ் டாக்டர் காட்டே சுவாமிஜி அவர்கள் வந்து கூறுகிறார்.
அடுத்தது, இப்ப சத்திய யுகத்திலிருந்தே இந்த வேதம் அப்பொழுதிலிருந்தே இருந்தது அப்படின்னா அப்ப மொத்த காலக்கணக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா சத்தியயுகம் எவ்வளவு வருடங்கள்? பதினேழு லட்சம் இருபத்தி எட்டாயிரம் வருடங்கள். அதோடு திரேதாயுகத்தினுடைய பன்னிரெண்டு லட்சம் தொண்ணூத்தி ஆறாயிரம் வருடங்கள். பிறகு துவாபர யுகம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஆயிரம் வருடங்கள். அதோடு கலியுகத்தினுடைய நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள்ல இப்பொழுது வந்து ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு வருடங்கள் ஆகின்றன. அப்ப இது எல்லாத்தையும் ஒன்று கூட்டினா அவ்வளவு ஆண்டுகளாக வேதம் இருந்து வந்துள்ளது, அதற்கு முன்பும் இருந்தது அப்படின்றது பிரமாணமாகிறது. அதனால இதிலிருந்தே அதனுடைய தோற்றத்தை வந்து நம்ம வந்து கணக்கிட முடியாது என்பது வந்து நமக்கு தெளிவாக புரிய வருகிறது. ஆரம்பத்தில் வேதத்திற்கு ஒரு ரூபமே இருந்தது. அது தொடர்ந்து உயிரோட்டத்துடன் இருக்க வேண்டும் என்பதற்காக வியாச பகவான் துவாபர முகி யுக முடிவில் அந்த ஒன்றேயான வேதத்தை சுலபமாக்கி அந்த அப்ப இருக்கக்கூடிய அந்த ஜீவன்கள் புரிந்து கொள்ளும்படியாக நான்கு பகுதிகளாக பிரித்து கொடுத்தார். அந்த வரக்கூடிய யுகங்களில் இந்த ஞானம் புரிந்து கொள்ள சுலபமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வெவ்வேறு தர்ம கிரந்தங்கள் வாயிலாகவும் இதை வந்து எழுதி வைத்துள்ளனர். இந்த தர்ம கிரந்தங்களுடைய காலத்தை பார்த்தா கூட அது ரெண்டாயிரம் மூவாயிரம் வருடங்களுக்கு முற்பட்டது. இப்ப வேத கால நிர்ணயத்திற்கு வந்து சரஸ்வதி நதி அது வந்து ஒரு மகத்துவம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. சரஸ்வதி நதி வந்து அந்த நாற்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பாக பஞ்சாப் மாநிலம் வழியாக அந்த அரபிக்கடலில் போய் கலந்தது அப்படின்றதற்கான நிரூபணம் உள்ளது. இப்ப அந்த சரஸ்வதி நதியினுடைய மகாத்மியம் மற்றும் அதனுடைய வர்ணனை வேதத்தில் காணப்படுகிறது. அப்படின்னா குறைந்தபட்சம் வேதம் வந்து நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்றது நிரூபணம் ஆகிறது இதுல இருந்து. அடுத்தது வந்து ஒன்று பார்த்தோம்னா லோகமானிய திலகர்ஜி அவருடைய ஓராயன் நூல், அதுல வந்து வான சாஸ்திர அந்த வானவியல் சாஸ்திரப்படி அந்த வேதங்கள் வந்து எண்பதாயிரம் வருடங்களுக்கு முற்பட்டது அப்படின்னு வந்து அந்த நிரூபணத்தை அவர் வந்து அதுல எடுத்து காட்டியுள்ளார். இப்போ சமீபத்துல நம்ம பார்க்கணும்னா கூட மொஹஞ்சதாரோ அகழ்வாராய்ச்சியில வேதங்களை பற்றிய குறி குறிப்புகள் வந்து தெளிவாக எழுதப்பட்டுள்ளன. இதனுடைய அர்த்தம் அந்த மொஹஞ்சதாரோ, அதாவது குறைந்தபட்சம் அரை ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்பும் அந்த வேதம் வந்து தொடர்ந்து, அதாவது அவ்வளவு வருடங்களாகியும் அது வந்து தொடர்ந்து இருந்து வந்துள்ளது அப்படின்றதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு நிரூபணம். இதோட நம்ம வந்து இன்று இன்னொன்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சில ஆங்கிலேய தத்துவ ஞானிகள் மேக்ஸ் முல்லர், அந்த மேக்டொனால்ட் போன்ற அந்த ஆங்கில வித்வான்கள் வந்து சனாதன கலாச்சாரத்தை தாழ்வாக காண்பிப்பதற்காகவே வேதங்களுடைய காலத்தை குறி குறைத்து அது வந்து ஐந்தாயிரம் ஆறாயிரம் ஆறாயிரம் வருடங்களுக்கு முற்பட்டது தான் அப்படின்னு வந்து அவர்கள் சொன்னார்கள். அதாவது அவர்களுடைய எண்ணம் என்னன்னா, வேதம் வந்து அதை வந்து தாழ்வாக மதிப்பிட வேண்டும், அது வந்து பைபிளுக்கு ரொம்ப முந்தைய காலம் முற்பட்டது அப்படின்ற வந்து அதை வந்து சொல்லக்கூடாது என்பதற்காக அவர்கள் வந்து வேதத்தினுடைய காலத்தை மிகவும் சுருக்கி ஐந்தாயிரம் ஆறாயிரம் வருடங்களுக்கு உள்ளது அப்படின்னு அவர்கள் வந்து கூறினார்கள். ஆங்கிலேயர்களால் ஒரு தாக்கம், இன்ஃப்ளூயன்ஸ் ஆன அந்த சில பாரதிய புத்திவாதி ஆராய்ச்சியாளர்களும் இந்த துர்பிரச்சாரத்தை உண்மை என நம்பி அவர்களும் இதையே வந்து பிரச்சாரம் செய்து வருகின்றனர். அதுதான் மிகவும் ஒரு துர்பாகியவசம். இது போன்று பல மறை ஞானிகள் தங்கள் தங்கள் நிலையில் வேதம் எப்பொழுது தோன்றியது அப்படின்னு வந்து அவர்கள் வந்து அதை அறிய பயில முயன்றுள்ளனர். சிலர் சூழ்ச்சிகரமாகவும் வேதம் அந்த அளவிற்கு புராதனமானது இல்லை அப்படின்னு வந்து ஒரு துர்பிரச்சாரம் அந்த ஒரு செயலையும் செய்து வருகின்றனர். ஆனால் நம்ம வந்து நமக்கு உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வேதம் என்பது அபௌருஷமானது, அதாவது யாராலும் இயற்றப்பட்டது இல்லை, அதற்கு வந்து தோற்றம் கிடையாது, ஆதி அந்தம் இல்லாதது, அனாதியானது. எப்படி பகவான் வந்து ஆதியும் அந்தமும் இல்லாமல் எப்பொழுதும் நீக்கமர நிறைந்து உள்ளாரோ அதே போன்று பகவானின் மூச்சுக்காற்றாக அந்த வேதமும் நித்தியமாக எப்பொழுதும் அதனுடைய இருப்பு இருந்து வந்துள்ளது அப்படின்றது இன்றைய இந்த சத்சங்கத்திலிருந்து நமக்கு தெளிவாக தெரிகிறது. மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த ஒரு தொகுப்பில் நம்ம வந்து தொடரில் பார்க்க இருக்கிறோம். இன்றைய இந்த ஒரு சத்சங்கம் நமக்கு கிடைத்ததற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சரணங்களில் நன்றியை தெரிவித்து இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.